Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஓட்டிங் நிலவரம் எப்படி போயிட்டுருக்கு, மக்கள் மத்தியில் யாருக்கு சப்போர்ட், நாமினேஷன் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு மக்கள் எவ்வளோ ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் தலைவி Viyana இருக்காங்க. Thirty three point zero four percentage, அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு ஓட் வாங்கியிருக்காங்க. வியானாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு பியூட்டிஃபுல்லான பட்டர்ஃப்ளை மாதிரி அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க நல்ல பாயிண்ட்ஸ் பேச தெரியுது, மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ண தெரியுது. அவங்க ஒரு டாஸ்க்குன்னு வந்து அவங்களால முடிஞ்ச எஃபோர்ட் போடுறாங்க. இப்போ இந்த ஜூஸ் டாஸ்கில் கூட நேற்று பார்த்தோம் அப்படின்னா அவங்க இந்த ஹாஃப் சாரி போட்டிருந்தாங்க. அந்த ஹாஃப் சாரி ஸ்கர்ட்லலாம் பாட்டிலை மறைச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது அவங்க பாட்டிலை கலெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து இவரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. லிட்ரலி நம்மளோட விக்கல்ஸ் விக்ரம. ஸோ விக்கல்ஸ் விக்ரம், Viyana, சுபிக்ஷா இவங்கெல்லாம் ஒரு டீமாக இருக்காங்க. இந்த ட்ரியோ கேங் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மூணு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், பாண்டிங், அவங்களோட அந்த அவங்க அந்த ட்ரீட் பண்ணுற அந்த ஒரு டாஸ்க்குக்கு அவங்க கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ Viyana அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் ரெண்டு பேரும் நேற்று கம்பைன் பண்ணி, அண்ணன் நீ பாதுகாத்து என்னை கூட்டிகிட்டு போ, பாட்டில்ஸை நம்ம பிரிச்சுக்கலாம், ஏன்னா நான் பாட்டில்ஸை சேஃப்டியாக எடுத்துகிட்டு என்னோட ட்ரெஸ்ஸில் வச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு வியானாவும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அரோரெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அச்சோ அடிபட்டுரும், முகத்தில் அடிபட்டுரும், கை காலில் அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வந்து இன்வால்வ் ஆகிறது இல்லை. கெமி உள்ளே போகிறாங்க. இன்றைக்கும் சரி கெமி பாட்டில் எடுக்க உள்ளே போகிறாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா வெளியே வந்துடுறாங்க. கேட்டால் அவன் காலை மிதிச்சிட்டேன், இவன் காலை மிதிச்சிட்டேன், நான் ஹியூமானிட்டி பேசிஸில் வெளியே வந்துட்டேன், ஆனால் நீங்கள்லாம் அந்த டைமை போய் எடுக்கிறீங்களே, மனுஷங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி இவங்க வியானாவை திட்டிகிட்டு இருந்தாங்க கெமி. பட் Viyana அவங்களோட கேமை விளையாடுறாங்க. பெருசாக வந்துட்டு தேவையில்லாத ஒரு நியூசன்ஸ் கிரியேட் பண்ணுறதில்ல. ஆனால் பிரச்சனை தனக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வரும்போது கரெக்டான பாயிண்ட்டை, வேல்டான பாயிண்ட்டை பேசுகிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க பயங்கரமான ஒரு கண்டஸ்டண்ட்டாக, டஃப் கண்டஸ்டண்ட்டாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வியானாவோட கேம் நல்லா தான் இருக்குது. பட் இன்னும் அவங்க அதை போல்டாக எடுத்து வைக்க மாட்டாங்க. அது ஒன்று தான் பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி ரம்யா கூட அவங்களுக்கு ஒரு சின்ன கிளாஷ் வந்தது. ரம்யா அண்ட் Viyana ரெண்டு பேரும் பிக் பாஸ் வீட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கும்போது நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. பட் கேம் அப்படின்னு வரும்போது ரெண்டு பேத்துக்குள்ளும் லைட்டாக அப்படி ஒரு ஸ்பார்க் வந்துட்டு போச்சு. ஏன்னா இந்த அந்த பாட்டிலெல்லாம் வந்து செக் பண்ணுறாங்களா, கியூசி செக் பண்ணும்போது ரம்யாவோட அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இருபத்தெட்டு பாட்டிலில் இருபத்தி நாலு பாட்டில் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக வந்துட்டு சுபிக்ஷா டீம் போகிறாங்க. சுபிக்ஷா டீமில் வந்துட்டு Viyana, விக்கல்ஸ் விக்ரம் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேரும் ஒரு ஃபன்னான ஸ்கிட் மாதிரி பண்ணாங்க. எப்படின்னா இப்போ மற்ற டீம் எல்லாம் ஒரு மாதிரி சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணி கத்தி பாயிண்ட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா இவங்க டீம் ஒரு மாதிரி ஃபன்னாக வந்துட்டு நாங்கள் ஜட்ஜஸ்க்கு இது கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், பொண்ணு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக ஒரு ஸ்கிட் பண்ணி உள்ளே போனாங்க. அண்ட் ஆல்ரெடி பார்வதி சொல்லி வச்சுட்டாங்க திவாகர்கிட்ட, அண்ணன் சுபிக்ஷாவை வந்து நம்ம செலக்ட் பண்ணிடலாம், ஏன்னா சுபிக்ஷா தான் எனக்கு நம்புற மாதிரி இருக்குது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வேணும். அதுக்காக லிட்ரலி பார்வதி காலிலே விழுந்துட்டாங்க. திவாகர் காலிலே விழுந்து, அண்ணே நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, உனக்கு உனக்கு தோ புரியுதா, நான் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும், அப்போ அதுக்கு எனக்கு யார் என் கூட டீல் பேசியிருக்காங்களோ நான் அவங்கள தான் செலக்ட் பண்ணுவேன். நான் ரம்யா கிட்டேயும் டீல் பேசியிருக்கேன், சுபிக்ஷா கிட்டேயும் டீல் பேசி பேசியிருக்கேன். ஆனால் எனக்கு என்னமோ ரம்யாவை நம்ப முடியல, ஸோ சுபிக்ஷாவை நான் நம்பலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஸோ நான் சொல்கிறத நீ கேளுன அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க சுபிக்ஷாவை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, சுபிக்ஷாவுக்கு மார்க் கொடுத்துருவாங்க, பாட்டில் அப்ரூவ் பண்ணிடுவாங்க, நமக்கு தெரிஞ்சதான். ஸோ அதனால் வந்துட்டு அவங்க பாட்டில்ஸ்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போ நம்ம ரம்யாவுக்கு கோபம் வருது, என்னோட பாட்டிலில் மட்டும் எவ்வளோ மைன்யூட் மைன்யூட்டான ப்ராப்ளம்ஸை பார்த்தீங்க, சுபிக்ஷாவோட நீங்கள் ஏன் பார்க்க மாட்டீங்க, அவங்க பாட்டிலில் எவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சுபிக்ஷா தான் அந்த டீமுக்கு ஓனர் இல்லையா, அந்த ஜூஸ் ஃபேக்ட்ரியோட ஓனர் யாருன்னா சுபிக்ஷா. ஆனால் சுபிக்ஷா ரம்யாவை அப்போஸ் பண்ணலை, ஏன்னா ரம்யா ஒரு லம்பாடி பொம்பளை, அவகிட்ட வாய் கொடுத்து நம்ம ஏன் வாங்கிக்கணும் அப்படின்னு ரம்யா அப்படின்னு சுபிக்ஷா அமைதியாக இருக்கும்போது நம்ம Viyana கேட்டாங்க, இங்கே பாரு உங்களது முடிஞ்சிருச்சு இல்லையா, ஆல்ரெடி உங்களத கியூசி செக் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க, இருபத்தி நாலு இது செலக்ட் பண்ணிட்டாங்க, நீ ஏன் என்னோட பாட்டில் வந்து பார்க்குற, உன் வேலை என்ன, எதுக்கு இதை பார்க்குற அப்படின்னு கேட்டதுமே நம்ம ரம்யான்ட்டு இல்லை இல்லை நான் அப்படி கேட்கல, நான் சும்மா ஜென்ரலாக வந்துட்டு எனக்கு ஏன் நீங்கள் பண்ணீங்க, நீங்கள் வியானாவோட பாட்டிலை செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்கல, ஏன் பாட்டிலை ரிஜெக்ட் பண்ணீங்கன்னு தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படியே பிளேட்டை மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் Viyana கிட்ட வந்து பெருசாக வச்சுக்கல, அந்த மாதிரி அவங்களோடதும் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி சுபிக்ஷா டீம் தான் வின் பண்ண போகிறாங்க. ஸோ Viyana பேசணும்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அதை பேசுகிறாங்க. பட் இன்னும் அதை கொஞ்சம் ஓப்பன் அப்பாக எல்லா இடத்துலையும் இருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக வியானாவோட அந்த கிளாரிட்டிக்கு அவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பிளேஸில் பிரவீன் இருக்காரு. அவருக்கு ஓட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ஓட் வந்திருக்கு. எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா சுபிக்ஷா கம்பேரிட்டிவ்லி பிரவீன் கூட கம்பேர் பண்ணும்போது சுபிக்ஷாவோட கேம் ஆகட்டும் அவங்களோட அப்ரோச் எல்லாமே நல்லா தான் இருக்குது. But whatever Praveen second பிளேஸில் இருக்கார். அண்ட் சுபிக்ஷா தேர்ட் பிளேஸில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ஓட் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பிரவீன் அண்ட் சுபிக்ஷாக்குள்ள ஒரு டூ பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. ஆனால் Viyana ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க வியானாக்கும் செகண்ட் பிளேஸில் இருக்க பிரவீனுக்கும் ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது மக்களுக்கு யாருக்குமே ஓட் பண்ண பிடிக்கல. வியானாக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கொடுத்துக்கிறாங்க, மற்றவங்க மற்ற இருக்கிற ஏழு பேருக்குமே மக்களுக்கு ஓட்டு போட பிடிக்கல. ஏதோ ஒரு இது ஒன்று ரெண்டு இது ஃப்ளூக்கில் அப்படியே ஓட் வந்துட்டு இருக்கு போல இருக்கு. ஸோ சுபிக்ஷா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டில் இருக்காங்க. அண்ட் ஃபோர்த் பிளேஸில் கலை நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ஓட். என்னது இது, இந்த எலிக்குஞ்சி நாலாவது பிளேஸில் இருக்கா அப்படின்னு தோணலாம். ஆனால் இந்த டைம் இந்த வீக் எவிக்ட் ஆகிறது மேபி கலையாக தான் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவன் அகோரி வெளியே என்னென்னமோ பஞ்சாயத்து பண்ணான், உள்ளே இவனை எடுத்தால் ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு டீம் எதிர்பார்த்துச்சு. பட் அந்த டீம் எதிர்பார்த்த அளவுக்கு கலை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரா, பஞ்சாயத்து கிரியேட் பண்ணியிருக்காரான்னு கேட்டால் கிடையாது. அப்படியே எல்லா பக்கமும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு நல்ல பையனாக போகணும்னு நினச்சாரு.
இருக்கிறதுலே வந்து மட்டமான இருக்க பீஸ் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கலையை தூக்கிடுவாங்க. ஸோ நாலாவது பிளேஸ்ல இருக்கிறாரு கலை. அண்ட் ஃபிஃப்த் பிளேஸ்ல துஷார் இருக்காரு. நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஓட் வாங்கியிருக்காரு. அண்ட் துஷார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேப்டனாக இருக்கும் போதும் சரி, ஏதோ கனி அக்கா கேங்கில் கொஞ்சமாக இருந்து கனி என்ன சொன்னாலும் ஆமாக்கா ஆமாக்கா ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமி அப்படின்னு போட்டு போட்டு பொழைச்சாரு. அப்போவாது கண்ணுக்கு தெரிஞ்சார். இப்போலாம் துஷார் எங்கே இருக்காருன்னே தெரியல. இன்னைக்கு காலையில் கமருதீன் கூட ஒரு சின்ன சண்டை, அதில் தெரிஞ்சார். மற்றபடி துஷார் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாரு. அண்ட் அடுத்ததாக ரம்யா. ரம்யா பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ஓட் வாங்கியிருக்காங்க. ஸோ ரம்யாலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்பா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சொர்ணாக்கா ஒளிஞ்சிட்டு இருக்காதா. ஆக்சுவலி அவங்க அப்படியே கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கு டாஸ்க்ல அவங்க சொல்றாங்க, இங்க பாருன, நம்ம திவாகரை சொல்றாங்க, இங்க பாருன, நான் இவ்வளோ நாளாக அடக்கி வச்சிருந்த கெட்ட வார்த்தையெல்லாம் உன்னை சொல்லி திட்டிடுவேன், நீ ரொம்ப ஓவரா பண்ற, உனக்கு பொண்ணே கிடைக்காது, நீ இப்படி அலைஞ்ச அப்படின்னா உனக்கு பொண்ணே கிடைக்காது அப்படின்னு திட்டிட்டாங்க. அப்போ எல்லாருமே இருந்துட்டு ஏன் ஏன் இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிற அப்படின்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவர் வந்து சுபிக்ஷாக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா சுபிக்ஷாவை வந்துட்டு அது ஒரு ஸ்கிட் மாதிரி பண்ணாங்க. நம்ம சுபிக்ஷா டீமில் வந்து விக்கல் விக்ரம் சொன்னார், என் தங்கச்சி மணிமேகலையை உங்களுக்கு நான் தரேன், திவாகர் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சும்மா ஃபன்னாக அதை எடுத்துகிட்டு போனாங்க. பட் அதை ரம்யா ஒரு பர்சனலாக எடுத்துக்கிட்டு நீ இப்படி அலைஞ்சேன்னா உனக்கு பொண்ணே கிடைக்காது, சுபிக்ஷாவை வந்து உனக்கு வந்து பொண்ணு தரேன்னு சொன்னாங்கன்றனால தான் நீ பண்ணிட்டேன்ற மாதிரி பேசினாங்க. அப்போ நம்ம விக்கல்ஸ் விக்ரம் கோவப்பட்டார், ரம்யா வேர்ட்ஸ் விடாது இந்த மாதிரி, அவ சுபிக்ஷாவை நீ தப்பா சொல்ற மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னாங்க. அண்ட் இவங்களை பார்த்தோம் அப்படின்னா ரம்யா நிறைய கெட்ட வார்த்தை வருது. நேற்று கூட பார்த்தோன்னா அவங்க ஒரு மாதிரி தப்பான ஒரு வேர்ட்லாம் சொன்னாங்க நம்ம திவாகரை. சி ரம்யா அப்படின்றவங்க ஒரு மாஸ்க் போட்டிருக்காங்க, அவங்களுக்குள்ள இன்னும் நிறைய பஜாரித்தனம் வெளியே வேற வேண்டியது இருக்கு. ஸோ டீம் கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்கள வெளியே அனுப்பாது. அண்ட் அடுத்த பிளேஸில் அரோரா இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ஓட் வாங்கியிருக்காங்க. அரோராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அக்கா செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் இன்னும் நிறையா இருக்குது இல்லையா? அதனால் அக்கா உள்ள ஒரு கண்டென்ட் எதுக்கு வந்திருக்காங்களோ அந்த கண்டென்ட்டை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்களும் இருப்பாங்க. அண்ட் அடுத்ததாக ஆதிரை, லாஸ்ட் பிளேஸில் ஆதிரை இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட் வாங்கியிருக்காங்க. ஆதிரை கடைசியில் இருக்காங்க, அதனால இந்த வாரம் வெளியே போவாங்க அப்படிலாம் நீங்கள் தப்பு கணக்கு போடாதீங்க. ஏன்னா ஆதிரை அண்ட் எஃப்ஜேவால இன்னும் நிறைய கன்றாவியான கண்டென்ட் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால ஆதிரையும் வெளியே அனுப்ப மாட்டாங்க. என்னதான் ஆதிரை லீஸ்ட் பொசிஷன்ல இருந்தாலும் இந்த வாரம் அந்த எலிக்குஞ்சியான கலையரசனை துரத்துறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஓட்டிங் ரிசல்ட் எப்படி இருக்கு அண்ட் இதில் நீங்க யாருக்கு ஓட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.